Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் the Principal Commissioner of GST and Central Excise Coimbatore இங்கேருந்து தான் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, education qualification, monthly salary, job location, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நமக்கு Principal Commissioner of GST and Central Excise கோயம்புத்தூர்லேருந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு மந்த்லி சேலரியாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே 18,000லேருந்து கிடைக்கும். அதுக்கடுத்து 56,900 ரூபாய் வரைக்கும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலோன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மந்த்லி சேலரியாக அதிகமான சேலரி வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புனீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைன் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் 17 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் இப்போ இருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஸ்டார்டிங் வந்து ரோல் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. இது ஒன்லி ஆஃபீஸ் யூஸ் மட்டும்தான், நீங்கள் வந்து எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை. அதுக்கடுத்து உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து எழுதிக்கோங்க. ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி எழுதிக்கோங்க. ரெண்டாவது உங்களுடைய அப்பா பேர், அதுக்கடுத்து உங்களுடைய அம்மா பேர், அதுக்கடுத்து உங்களுடைய கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் வந்து கரெக்டாக வந்து டீட்டெயில்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸே வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அட்ரஸ் நீங்கள் கொடுக்கும் பொழுது அதில் வந்து பர்மனெண்ட் அட்ரஸ், அதுக்கடுத்து கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட் அட்ரஸை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து சேமாக இருக்கும்போது ரெண்டுமே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதுக்கடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய mobile number, Aadhaar number, email address, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கடுத்து உங்களுடைய ஏஜு, இது எல்லாமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜெண்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் எல்லாம் தெரியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அது எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. பன்னெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நேஷ்னாலிட்டி, அதுக்கடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன், டிசரபிள் குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கேட்டகரி வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓபிசி இல்லை ஜென்ரல் வரீங்களா அப்படின்றத வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருக்கிறது எல்லாமே கொடுங்க. எப்போ வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, எப்போ ரிலீவ் ஆனீங்க, இது எல்லாமே கொடுக்கணும். அதுக்கடுத்து டேட் அண்ட் டைம் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து பிளாக் ஆர் ப்ளூ இங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்னேச்சரும் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ நிறைய இடத்துல நீங்கள்லாம் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து அது போலவே வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, ஓபிசி சர்டிஃபிகேட், அதுக்கு அடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா education qualification, experience certificate, no objection certificate. இந்த மாதிரி வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோடு இணைக்கிறீங்களோ அதில் எல்லாமே உங்களுடைய செல்ஃப் அட்டாச் வந்து கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷனில் பேஸ்ட் பண்ணுற அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனில் ஒரு பர்டிகுலர் இடத்துல இருந்து உங்களுடைய ஃபோட்டோ பாதி வரைக்கும் வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து பர்மனெண்ட் அட்ரஸ் மற்றும் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் வந்து சேமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. சேம் இல்லாமல் வந்து வெவ்வேறாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃப் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜெராக்ஸ் காப்பி. அதுக்கடுத்து நீங்கள் நெசசரியான டாக்குமெண்ட்ஸு மட்டும் அனுப்புனா போதும், அன்னெசரி டாக்குமெண்ட் எதுவுமே வந்து நீங்கள் இணைக்க வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் அனுப்புனா போதுமானது, ஒன்றுக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அனுப்ப வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்படி அனுப்புனா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. சர்வீஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து உங்களுடைய ஒர்க் ஃபீல்டுலேருந்து வாங்கி நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃபையும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கடுத்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் எதுவும் வந்து சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிட்டா அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கேன்சல் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கேன்சல் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது, குறைக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான அத்தனை உரிமையும் வந்து அதிகாரமும் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகும் ஷார்ட் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. யாரெல்லாம் வந்து இது கரெக்டாக அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்கள மட்டும் வந்து எக்ஸாமுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமில் யாரெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் செலக்ட் ஆகுறீங்களோ அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கரெக்டாக முடிஞ்ச பிறகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஆல் டிக்கெட் வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து அவங்க உங்களுக்கு அனுப்புவாங்க. அதுக்கடுத்து உங்களுக்கான எக்ஸாம் மற்றும் இன்டர்வியூக்கான, அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கான ட்ராவலிங் அலவன்ஸ் எதுவும் அவங்க தரமாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இப்போ இருந்தே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா போய் சேர்த்து வந்து பிரச்சனை வரும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ஆஃப்லைன் அப்ளிகேஷன், ஆன்லைன் கிடையாது. அதனால் நீங்கள் இப்போ வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து போய் சேரலைன்னா வந்து அதுக்கு அவங்க பொறுப்பு கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் நான் கிரிமினல் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். ஓபிசி சர்டிஃபிகேட் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபார்மேட்லாம் இருக்கணும். நீங்கள் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டு இப்போவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிட்டு இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓபிசி சர்டிஃபிகேட் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் பிசி எம்பிசின்னு வந்து ரெண்டு வகையாக இருக்கும். நீங்கள் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஓபிசி கேட்டகரி தான் வரும். அதனால் நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு 1 வீக்கில் வந்து வந்துடும். நமக்கு வந்து மார்ச் 17 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ இருந்தே அப்ளை பண்ணி வாங்க பாருங்கள்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன்லாம் நீங்கள் எங்கே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான அட்ரஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா gst இது Additional Commissioner of GST and Central Excise, the Principal Commissioner of GST and Central Excise, Coimbatore GST Commissionerate, number R/7, ATD Street, Race Course, Coimbatore 6414 018. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்பணும். அதாவது மார்ச் 17, 2025க்குள்ளே நீங்கள் அனுப்பியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நமக்கு இந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் the போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் கேன்டீன் அட்டண்டன்ட் மூணு வேகன்சி இருக்குது. அதில் வந்து ரெண்டு வேகன்சி வந்து ஜென்ரல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சி ஓபிசிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்ரலில் வந்து SC, ST, OBC, economical weaker section இவங்க எல்லாருமே வந்து காம்படேட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வேகன்சி மட்டும் ஓபிசின்னு தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான மந்த்லி சேலரி 18,000த்துலேருந்து 56,900 வரைக்கும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 வயசுலேருந்து மேக்ஸிமம் 25 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கட் ஆஃப் டேட் வந்து ஏஜ் கட் ஆஃப் டேட்டு March 17, 2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஓபிசிக்கு 3 வருஷம் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 3 வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்லி இந்தியன் சிட்டிசன் தான் அப்ளை பண்ண முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஓவரால் இந்தியாவை வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கடுத்து எஜுகேஷன் அண்ட் அதர் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெட்ரிகுலேஷன் 10th pass பண்ணியிருந்தால் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷனே 10th தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் வந்து கட்டாயம் வந்து 2 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் இந்த வேலைவாய்ப்பு. லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 17, 2025 வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷனை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட அனைத்து டீட்டெயில்ஸும் வந்து ஃபில் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாமே செல்ஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட இணைச்சு ஒரு போஸ்ட் கவரில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு அடிஷ்னல் போஸ்ட் கவர் வாங்கி அதில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி அவங்களுக்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு ஸ்டாம்ப்ஸும் வந்து நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஒரு பெரிய போஸ்ட் கவர் வாங்கி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷன் அதை வந்து ஒரு கவருக்குள்ளே போட்டுக்கோங்க. இன்னும் அடிஷ்னல் ரெண்டு கவர் வேணும், அதையும் போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க அந்த டேட்டுக்குள்ளே போய் அனுப்ப பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.